உன் கூடவே நான் இருக்கேன். எதுக்காக இந்த தடுமாற்றம் சொல்லு? இங்கே வா, வந்து என் பக்கத்தில் உட்காரு. நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன், எது உனக்கு கிடைக்குமோ இல்லை எது உனக்கு கிடைக்கணும்னு இருக்கோ அதுதான் உனக்கு கிடைக்கும்னு நான் உனக்கு பல தடவை சொல்லியிருக்கேன். அதுக்கு முதல்ல உன்னோட கண்களை நீ பொறுமையாக மூடு. அதுக்கும் முன்னாடி இங்கே வா, வந்து நானும் உட்காந்துக்கிறேன். அல்ல, நான் உனக்கு சரி, உன்னோட கண்களை நீ மெல்ல மூடு. நான் தான் உனக்கு ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், உனக்கு எது கிடைக்கணும்னு இருக்கோ அது உனக்கு கிடைச்சே தீரும். அதே மாதிரி உனக்கு நான் பல தடவை சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இவ்வளவு ஏன் இன்னைக்கு கூட நான் எத்தனையோ தடவை உனக்கு சொல்லியிருக்கேன், இது சரியாக வராது, இப்போ உள்ள சூழ்நிலைக்கு இது ஏற்றது இல்லை, இப்போ உனக்கு அது கைக்கு வராது அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் நான் சொன்னதை எதையுமே நீ கேட்கலையே. கேட்காம என்னோட சொல்ல மீறி நீ போன. அங்கே உனக்கு ஏதாச்சும் கிடைச்சிச்சா சொல்லு? இல்லையே. உன்னோட சாய் உனக்கு நல்லதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது உனக்கு ஏனோ புரியவே மாட்டேங்குது.
ஒரு விஷயத்தை நீ நினைக்கிற, அதை நடத்தி முடிக்கணும்னு துடியா துடிக்கிற. எல்லாத்துக்குமே காலம் நேரம் ஒன்று இருக்கு. இப்போ கூட உனக்கு வரக்கூடிய பொருட்களை நான் ஏன் நிப்பாட்டி வச்சிருக்கேன் தெரியுமா? அதுக்கும் காலம் இருக்கு. உனக்கு அது போக போக புரியும். உதாரணத்துக்கு, நீ ஒரு பொருளை ஒரு முன்பதிவு பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கலாம். அந்த பொருளுக்கான காசையும் நீ செலுத்திட்ட. ஆனால் அந்த காசு யார்கிட்ட இருக்கு? என்கிட்ட இருக்கு. நீ ஆசைப்பட்ட பொருள் உனக்கு வேணும்னு நான் சொல்ல சொல்ல மீறி எங்கெங்கேயோ போய் எவ்வளவோ கஷ்டப்பட்டு வீடு திரும்புகிற. நீ போகும்போது நான் எப்படி முகத்தை வச்சுக்கிட்டு இருந்தேனோ அதே மாதிரி தான் நீ வரும்போதும் முகத்தை வச்சுக்கிட்டு இருக்கேன். உன்னோட காசு எங்கேயும் போகலை, அது எங்கிட்ட தான் இருக்கு. உன்னோட காசு எனக்கு தேவையில்லை. ஆனால் நான் ஒரு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நீ அன்னதானம் பண்ண, உன்னை நான் கட்டாயப்படுத்தலை. நான் எதுக்கு உன்னை அன்னதானம் பண்ண சொல்றேன் தெரியுமா? ஏன்னா உன்னோட கர்மாக்கள் நீ செய்யக்கூடிய இந்த புண்ணிய காரியத்தினால குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அன்னதானம் நீ எங்கே போய் செய்யணும்னு கேட்குற. உனக்கு நம்பிக்கையான ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல நீ உன்னோட பணத்தை கொடுக்கலாம், இல்லை நீ பதிவு செஞ்சு வச்சிருந்த பணத்தையும் கொடுக்கலாம். ஏன் தெரியுமா? எதுக்காக அந்த பொருளை நான் நிப்பாட்டியிருக்கேன்னு தெரியுமா? ஏன்னா உன்னோட பணத்தால் அன்னதானம் சாப்பிட்டு அவங்க உனக்கு புண்ணியத்தை வழங்கணும் தான் இதை பண்ணியிருக்கேன். நீ ரொம்ப ஆசைப்பட்ட என்னோட வாழ்க்கை வரலாற படிக்கணும்னு, அதுக்காக பணமும் செலுத்தின இல்லையா? நான் இதைத்தான் உனக்கான பொருட்களை தாமதப்படுத்திக்கிட்டு இருக்கேன். ஒன்று சொல்லவா? வரக்கூடிய வியாழனிலிருந்து 15 நாட்களுக்குள் உனக்கு ஒன்று கிடைக்கும். அதை பத்திரமா வச்சுக்க. அது வந்ததுக்கப்புறம் உன்னோட சாய் உன் பக்கத்தில் இருக்கேன்னு நீ உணர்வ. அது வந்துடும் இது வந்துடும்னு சொல்றீங்களே சாய், எது வந்துரும்னு சொல்லவே மாட்டேங்கிற அப்படின்னு நீ நினைக்கிற. சொல்றேன் சொல்றேன், கண்டிப்பா சொல்றேன். அன்னைக்கு எனக்கு நீ ஒரு எலுமிச்சை சாறு கொடுத்தியே, உனக்கு நினைவு இருக்கா? அதோட சுவை ரொம்ப அருமையா இருந்துச்சு. உனக்கு இதெல்லாம் பண்ண முடியுமான்னு எனக்கே கொஞ்சம் திகைப்பா இருந்துச்சு. அவ்வளவு அருமை. அதை நீ என்ன நினச்சிக்கிட்டு எனக்கு கொடுத்தேன்னு எனக்கு தெரியும், சரியா? அதே மாதிரி நீ வரக்கூடிய வியாழன்ல ஒன்று தருவியா? ரொம்ப அற்புதமா இருந்துச்சுப்பா. என் குழந்தை அது கையாலேயே எலுமிச்சை பழத்தை வெட்டி அதில் சர்க்கரை போட்டு தண்ணீர் ஊற்றி ரொம்ப அற்புதமா கொடுத்துச்சு. நானும் அதை குடித்தேன். ரொம்ப அருமையா இருந்துச்சு. நீ முழு மனசோட உன்கிட்ட என்ன இருக்கோ அதை எனக்கு நைவேத்தியமா பண்ண அப்படின்னா அதை நான் மனப்பூர்வமா ஒரு மனசா வாங்கிக்குவேன். அல்லாஹ், சிவன், பிரம்மன், நாராயணா, கிருஷ்ணர், கல்கி, இவங்க எல்லாருமே ஒவ்வொரு அவதாரங்கள் தான். கடைசியா உன்னோட சாய் என் குழந்தைய கையை பிடிச்சுக்கிட்டு கூடவே இருக்கேன். என் குழந்தையோட பாவங்கள்லாம் கழியப்பட்டிருக்கு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. அதை நீ அன்னதானம் கொடுத்து மொத்தத்தையும் கழிச்சுக்க.
சரியா? உன்னோட சாய் இப்ப நான் கிளம்புறேன். ஏன்னா உன்ன மாதிரியான ஒரு குழந்தை அதுக்குனால என்ன முடியுமோ ஒரு எளிமையான ஒரு உணவை வச்சு என்னைய கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா. நான் போய் சாப்பிட்டுட்டு உனக்கும் எடுத்துட்டு வரேன். எந்திரி, கண்ணை தர, அப்பதானே எந்திரிக்க முடியும். நீ கண்ணை மூடும் போதெல்லாம் உனக்கு காட்சியா நான் உன்னோட கண்ணுக்குள்ள தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் இல்லையா? சரி, அந்த எளிமையான உணவை நானும் சாப்பிட்டுட்டு உனக்கும் கொடுக்குறேன். உன்னோட நாக்குல இப்ப அந்த சுவை தெரியும். அல்லாஹ் மாலிக்.
ஓ துவாரகை கண்ணனின் லீலை மயக்காது போகுமோ? மனசுக்குள் நீயும் வந்தாய் நல்வசந்தம் தானே. வாழ்விலே துணையாய் நீயே இருந்தேன், விதி என்னும் வலையிலே விழுந்தே போனே. இறையருளால் வரமென உன்னை நினைத்தேன், தீவினை நம்மை விலகிடச் செய்தார். கண்ணன் திருவடி சரணம் அடைவேன், முன்வினை எல்லாம் கழிப்பேனே. பக்தியில் கண்ணன் இறங்கிடுவானே, நம்மை சேர்ப்பானே. இது சத்தியம் நடக்கும், காத்திருப்பேன் உனக்காகவே. ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம். ஓ கலங்கிடும் உள்ளத்திற்கு காவல் நீயே, உன்னை நம்பும் பக்தருக்கு தோழன் நீயே. யாரோ அறிவார் உந்தன் பூரண ரூபம், உந்தன் அன்பு உந்தன் ஆசி எங்கும் கிடைக்காது.
இவ ஏன் சாய் பேரை திடீர்னு சொல்றா? அதுவும் சாய் இங்க இல்லாத போது.
சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய்.